அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் TNPSC 2026க்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தால் எனக்கு ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்னே தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க, சிலபஸை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள், அவ்வளோதான். சிலபஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 6லேருந்து 12th வரைக்கும் நான் டாப் டு பாட்டம் எல்லாம் படிக்கிறேன், நான் அவுட் சோர்ஸ் புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறேன். ஓகே, எதை வச்சு படிப்பீங்க? சிலபஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம படிக்கணும். அந்த ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும். இந்த மாதிரி தான் இது என்னோட சிலபஸ். நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் அது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லாம் படிச்சா நான் வந்து டிக் பண்ணி வச்சுக்கிருவேன். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்திய ரிசர்வ் வங்கின்னு எக்கனாமிக்கில் ஒரு டாபிக் இருக்குன்னா, நம்ம புக்கில் வந்து ரிசர்வ் வங்கி பற்றி நம்ம நிறைய இருக்கும். அதையும் நம்ம படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக அந்த ரிசர்வ் வங்கியில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அதையும் நம்ம வந்து படிக்கணும். இப்போ இனிமேலாம் வந்து நம்ம புக்கு வந்து பேஸ் தான் 6லேருந்து 12th வரைக்கும். நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்துட்டு அவுட் சோர்ஸு இப்போ நம்ம வந்து சேர்த்து தான் படிக்கணும். இப்போ வந்து முகவுரை அப்படின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து இந்தியன் பாலிட்டியில் முகவுரை வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ நம்ம அவுட் சோர்ஸும் சேர்ந்து தான் படிக்கணும். அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதா நான் சிலபஸ் வச்சு எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிலபஸ் வச்சு நான் ஃபுல் வீடியோ வந்து போடுறேன். Thank you.